அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியில் இப்போ பயணிக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி நெடுநாளாக கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக நீங்கள் வந்து பாமகலேருந்து வேலை செஞ்சீங்க. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வந்துருக்கீங்க. ஏன் பாமகலேருந்து நாம் தமிழர் கட்சி வச்சு வந்தீங்க? அதை பற்றி பேசுங்க.
முதல்ல பத்து பதினஞ்சு வருஷமாக இல்லை, முப்பது வருஷமாக இருந்திருக்கேன் கட்சியில். எண்பத்தி ஒம்போதில் சாதி கலவரம் வந்தப்போ அதுக்கு பிறகு சங்கமாக இருந்த ராமதாஸ், சங்கம் வச்சு நடத்திக்கிட்டு இருந்த ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்து வராரு. அப்போயே நாங்கள் சேர்ந்துட்டோம். எனக்கு வயசு பத்தொம்பது வயசுல எனக்கு சேர்ந்துட்டேன். இது வரைக்கும் முப்பத்தி ரெண்டு வருஷம் பாமகவில் தான் இருந்தேன். அதுக்கு பிறகு பயணிக்க பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது பல போராட்டங்கள் நடத்தினோம். பல தடவை செயலுக்கு போயிருக்கோம். நிறையா நடைபயணம் போயிருக்கோம். நிறையா நேரங்களை விரயம் பண்ணி கை காசு பொருள்களுக்கு பணங்களை போட்டு கட்சி நடத்தினோம். ஏன் நடத்தினோம்னா, வடக்கு ராமதாஸ் ஒன்று சொன்னார், வடக்க வன்னியர் தெற்க தேவேந்திரர், இவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நாங்கள் நிற்போம்னு சொன்னார். அந்த ஒரு வார்த்தைக்கு தேவேந்திர குலம் இளைஞர்கள் நாங்கள் அன்றைக்கு கட்சியில் சேர்ந்தோம். அதுக்கு பிறகு இவங்க கூட்டணி அமைச்சு ஆட்சிக்கு வந்த பிறகு மந்திரியான பிறகு அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பித்தாங்க. அது நம்ம மன உளைச்சலாகவே இருந்துச்சு. அதுக்கு பிறகு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நீ சேவை செய்வோம்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கழிச்சோடனே அவர் வன்னியர் இனத்து பக்கம் திரும்பிட்டார். தேனியில் ஒரு ஏழு எட்டு வருஷங்களுக்கு முன்பு தாழ்த்தப்படா தாழ்த்தப்பட்டவர்களை சேர்க்காம பிசி இன மக்களாக, அதாவது உயர் சாதியான உதய் உயர் சாதி மக்களை கூப்பிட்டு ஒரு கூட்டம் நடத்தினார். அன்றைக்கே எங்களுக்கு வந்து மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஏன்னா நம்மளுக்காக பாடுவரோம்னு சொல்லிட்டு இப்படி செஞ்சுட்டாருன்னு சொல்லி. அதுக்கு பிறகு மத்திய அமைச்சர் ஆன பிறகு அன்புமணி நிறையா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த கூட்டணியில் வேணாலும் சேருவாங்க, ஏடிஎம்கேலும் சேருவாங்க, டிஎம்கேலும் சேருவாங்க, எதில் வேணாலும் சேருவாங்க, சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பையும் எங்களுக்கு மன உளைச்சலாகவே இருந்துச்சு. அந்த அந்த காலகட்டங்களில் அங்கே இலங்கையில் போர் நடக்கும்போது எங்களுக்கு பிரபாகரனை ரொம்ப பிடிக்கும். அன்றைக்கி போர் நடக்கும்போது எனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கிறான் இருபத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ நான் பிரபாகரன் பேர் வச்சேன். அந்த அளவுக்கு பிரபாகரனையும் எங்களுக்கு பிடிக்கும். இப்படி பாமகவில் பயணிக்கும்போது நம்மளுக்கான தலைவர்கள் இல்லை என்று நம்ம இயங்கிக்கிட்டு இருக்கும்போது சீமானோட வலையொலிகளை பார்க்குறோம், சீமானை பின்பற்றுறோம். அப்போ மேடை பேச்சை பார்க்கும்போது சாதியாக வராத, மதமாக வராத, தமிழனாக வந்து என்னோட வா அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பேச்சு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதுக்கு மேலே பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குறாரு, சமமாக நிற்க வைக்கிறாரு, சமமாக இருக்க வைக்கிறாரு, பேச வைக்கிறாரு. அதனால் சீமானோட இந்த பேச்சுக்களும் மக்களை தூண்டு தூண்டி மக்களை போராடக்கூடிய ஒரு குணங்களையும் ஏற்படுத்துறதுனால எங்களுக்கு அதிகமாக பிடிச்சிச்சு. பாமகவில் இருந்துக்கிட்டே விவசாய சின்னத்துக்கு நான் ஒரு ஓட்டு போட்டேன். அப்போ நான் விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடும்போது சட்டமன்ற தேர்தலில் நான் வந்து பாமக சின்னமும் நகர செயலாளராக இருக்கேன். அதுக்கு பிறகு சீமானை பின்பற்றும் போது மக்களுக்காக வேண்டிய போராடி நாங்கள் என்னென்னா இதுவரையில் ஒரு புரட்சியாளர், அதாவது அம்பேத்கருக்கு பிறகு, ஒரு வஉசிக்கு பிறகு, ஒரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு பிறகு ஒரு புரட்சியாளரை இன்னைக்கு பார்க்கணும்னா தமிழ்நாட்டில் அது சீமான் மட்டுமே. அந்த முடிவுக்கு நாங்கள் வந்தோம். அதனால் நானும் என்னை சேர்ந்தவங்களும் சீமான் கூட போகலாம்னு ஒரு முடிவெடுத்து ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பு தான் போடிக்கு சீமான் வந்திருக்கும் போது போய் நாங்கள் பாமகவிலேருந்து வந்திருக்கோம்னு சொல்லி அவரோட சேர்ந்தோம். அதுக்கு பிறகு இந்த ரெண்டு வருடமாக எல்லா கூட்டங்களையும் பங்கெடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா முக்கியமாக தமிழர், தமிழ் தேசியம், தமிழர்களுக்காக வேண்டியே உழைக்கணும்னு சொல்லி அந்நியர்கள் வந்து நம்மளை ஆளும்போது தமிழன் தான் ஆள வேண்டும் என்று இவர் சொ ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லும் விஷயங்களும் நம்மளுக்கு கேட்டதுனால இவரோடைய நம்ம இனி இறுதி வரை இறுதி வரை சீமானோடையே இருக்கணும், சீமான் கூடயே போராடணும்னு சொல்லி முடிவெடுத்து இந்த கட்சிக்கு நாங்கள் வந்திருக்கோம். முழுக்க முழுக்க தமிழர்களுக்காக வேண்டிய போராடும் ஒரு போராளியை இதுவரையில் நாங்கள் இதுவரை பார்த்ததில்லை, சீமான் ஒருவரே. அதனால் இனி வருங்காலங்களில் இறுதி வரை செய்ப்போ ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ இறுதி வரை சீமானோடு சேர்ந்து போராடுவாக முடிவெடுத்து நாங்கள் இந்த கட்சியில் பயணிக்கின்றோம். நன்றி.
நன்றி, நன்றிண்ணே.